நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 29ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி 3ல் இருக்காருங்க. 3ல் வந்து வக்கரமாக இருக்கும் பொழுது நம்ம முயற்சிகளில் வந்து ஒரு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில சந்தேகங்கள் இருக்கும். தேவையில்லாத சந்தேகங்களோ மற்றவங்க வந்து உங்களை வந்து வேவு பார்க்குற மாதிரி விஷயங்களாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி வந்து 6ல் இருக்கும்போது நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கொடுக்கும். ஸோ நிறைய ட்ராவல், நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது வந்து அற்புதமான விஷயம், அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வேலையில் வந்து நிறைய ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ரொம்ப சூப்பரான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4 மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போது 10ல் இருக்கும்போது சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தா புதிய சொத்துக்கள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஏன்னா இதுக்கு அடுத்து செவ்வாய் வந்து 11க்கு வரும்போது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். அதுவும் வந்து எப்போவே எண்ணங்கள் தூண்டி அதுக்கான முயற்சிகள் இருக்குமே கண்டிப்பாக நான் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5 மற்றும் 10ஆம் அதிபதியான சுக்கிரன் இப்போ வந்து 8ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளோட விஷயங்கள் நம்ம கொஞ்சம் மன வருத்தம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான புதன், 6 9ஆம் அதிபதியான புதன் 9லேயே வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல லாபங்களை கொடுத்துரும். வேலையில் நல்ல அங்கீகாரம், பதவி ஏற்றம் இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சும்மா அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதி சந்திரன் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள்லாம் வந்து வாரத்தின் முற்பதுன்னா அதுக்கப்புறம் சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 8ஆம் அதிபதியான சூரியன் இப்போ 9ல் இருக்கும்போது அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் தேவையில்லாத சின்ன சின்ன மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்னதாக ஒரு கருத்து பேதங்களாக இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 11ஆம் அதிபதியான செவ்வாய் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் இறங்குவீங்க. ஸோ அதெல்லாம் வந்து இப்போ நடக்கும், யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது நடக்குமானால் கண்டிப்பாக வந்து ஒரு இன்னொரு ஒரு மாத காலகட்டங்கள் வந்து அது நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ 12ஆம் அதிபதியான குரு வந்து 6ல் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலன். மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி, சூரியன் 8ஆம் அதிபதியான சூரியன் 9ல் இருக்கும்பொழுது அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் மகர லக்னமாக சந்திரன் தசாபத்தினங்கள். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன செலவுகளை ஏற்படுத்துவார் திங்கள் செவ்வாயில். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தினர் செவ்வாய் 4 மற்றும் 11ஆம் தேதி 10இல் இருக்கும்போது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கும் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ராகுடைய சாரத்தில் புதிய சொத்துக்கள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக தூண்டிவிடும். ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். ஸோ மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபத்தி, ராகு வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது குடும்பத்திற்காகவும் அடுத்த கட்டத்துக்கு கொஞ்சம் லோன்ஸ் வாங்கலாமா அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். ஸோ ஏதாச்சும் வந்து ஒரு லோன் போட்டு ஏதாச்சும் வாங்கலாம், ஏதாச்சும் விஷயங்கள் பண்ணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள், நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மகர லக்னமாக வந்து குரு தசாபதி, குரு வந்து 3ஆம் அதிபதி 6இல் இருக்கும். வேலை நிறைய மாற்றங்கள், நிறைய சேஞ்சஸ்லாம் இருக்கும். ஸோ நல்லாமே ரொம்ப லாபகரமாக போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து 3இல் வக்கரமாக போகும்போது கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சின்ன சின்ன விஷயங்களையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீலெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 மற்றும் 12ஆம் அதிபதி வந்து 6ல் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள், சின்ன சின்ன சேஞ்சஸை கண்டிப்பாக கொடுத்துரும். அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 9இல் இருக்கும்போது நல்ல அங்கீகாரம் கொடுக்குங்க. ஸோ அது வந்து செவ்வாயோட சாரத்தில் போது பெரிய லாபங்களை நோக்கி இருக்கும். பிரயாணத்தினால் நல்ல லாபங்கள், அது மாதிரி புத்தி சாலித்தனமாக சில விஷயங்கள்லாம் பண்ணி அதில் நல்லா அங்கீகாரம் கிடைக்கிறது. வேலையில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மகர லக்னமாக இருந்து கேது தசாபுத்திந்திரங்கள். கேது 8இல் இருக்கும்போது அதுவும் சுக்கிரனுடைய சாரலும் கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன ஒரு டென்ஷன்ஸ், குழந்தைகளோட வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள், ஒரு சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்குது. ஏன்னா வந்து யாருக்கெல்லாம் மகர லக்னமாக வந்து சுக்கிரன் தசா புத்தி அந்த நடக்குதோ தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணால் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
Of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து tip of the week Magaram முடிச்சிட்டேன்.
ஸோ இப்போ பார்க்க போகிறது சனி கிரகம் நல்லவரா கெட்டவரா? ஸோ நாயகன் பொறுத்தவரை நீங்கள் நல்லவரா கெட்டவராகிற மாதிரி சனி கிரகம் வந்து கெட்டவரா நல்லவராங்கிறத பற்றி தான் பேசணும். ஸோ சனி பகவான் வந்து எல்லா பிளானட்டுமே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஸோ அது வந்து எப்படி நிர்ணயம் ஆகுதுன்னா, நிறைய பேர் வந்து ஜென்ரலாக சொல்கிற விஷயங்கள் வந்து ராகு கேதுகள் வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணிவிடும், சனி பகவான் வந்து ரொம்ப டென்ஷனுங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, இவர் பாவி, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு அமைகிற அந்த லக்னம் பாவ தொடர்புகள் தான் வந்து அந்த அதிர்ஷ்டங்களையும் நல்லதும் கெட்டதும். அதனால் வந்து சனி பகவான் மட்டும் இருக்கிற நல்ல கிரகம் கூட நம்ம தப்பு பண்ணோம், ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம வந்து தப்பாக சொல்ல முடியாது. ஒரு உதாரணமாக ஒரு சிம்ம லக்னக்காரராக இருக்காருன்னு வச்சுக்கோமே, குரு நல்லவர் தான், ஆனால் அவர் நல்லது பண்ணுவாருன்னா அவர் ரொம்ப டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துருவார் அந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு.
சிம்ம ராசிக்காரரும் சரி, சிம்ம லக்னக்காரரும் குரு வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷனையும் கொடுத்துரும். அதுக்குன்னு குரு வந்து நல்லவரான நல்லவர் தான். அவர் பார்க்குற இடங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும், தோஷங்கள் விலகும், அதெல்லாம் ஓகே தான். பட்டு ஒரு இடத்துல நல்லவர் சொல்கிறவர் வந்து இங்கே வந்து அங்கே தப்பாயிடும். அதே மாதிரி சனி வந்து நம்ம பிளைண்டாக வந்து அந்த மாதிரி வந்து ஒரு கெட்டவருன்னு சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஏன்னா வந்து உங்கள் லக்னத்துக்கு வந்து அவர் ரொம்ப நல்லவராக இருப்பார். அந்த தசாபுக்தி காலங்களில் வந்து ஒரு 19 ஆண்டுகள் வந்து சில பேருக்கெல்லாம் வந்து அள்ளி கொடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20-30 வருஷம் வந்து அப்படியே 19 வருஷத்தில் வந்து 60 வருஷத்துக்கு தேவையான காசை கொடுத்துறதும் சனி பகவானால் செய்ய முடியுங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம் என்னென்னா, அந்த ஸ்ட்ராங்காக அந்த ஒரு பிளானட் அமைஞ்சு அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது அற்புதமான விஷயங்கள். அது சனியாக இருந்தாலும் சரி, அது சனி பார்த்த இடங்கள், சனி பார்த்த இடங்களையும் பார்த்திங்கனாலும் ஒரு சனி சுக்கிரன் இணைவு ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோமே, ஜென்ரலாகவே ஒரு பெரும் பணம் ரொட்டேட் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு. அது ஜாதகத்துலேயும் அமைவு வரும். அதே மாதிரி குரு சுக்கிரன், சனி சுக்கிரன் ஒரு பெரிய மணி ரொட்டேஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து சனி சுக்கிரனில் வந்து உள்ள பெரிய பிரச்சனை என்னென்னா, பொருளாதாரத்தில் பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தாலும் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன மனக்கசப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ இது வந்து ஒரு விஷயங்கள் தான். அதனால் வந்து ஜென்ரலாக ஒரு காரகத்துவம், சில பேர் வந்து ஐயோ சனி பகவானா ரொம்ப கஷ்டங்க அப்படின்னா, அது காரகத்துவம் வேறு, பாவத்தோட வந்து பாவத்தில் வந்து இப்போது உதாரணம் சொல்ல போனோம்னு வைங்களேன், ஒரு பெரிய ரவுடி இருக்காருன்னு வச்சுக்கோமே, ரவுடி ஒரு கெட்டவர், ரொம்ப பயங்கரமான ஆளுங்க அவர். பட் அங்கே போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவருக்கும் ரொம்ப க்ளோசஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டு இருப்பார், ஓகேங்களா. அவருக்கும் வந்து அவரும் வந்து நிறைய பேருக்கு நல்லது பண்ணியிருப்பார், நிறைய கல்யாணம் பண்ணி வச்சுருப்பார், நிறைய நல்லது பண்ணியிருப்பார். அவங்களுக்கு அவர் நல்லவர், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி தான். இப்போ எப்படி நாயகன் படத்தில் நாசருக்கு வந்து நாயகர் வந்து கெட்டவர், ஆனால் அதே வேறு இனத்தவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர்க்காரங்களுக்கு வந்து நாயகர் நல்லவர். ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருத்தருக்கு நல்லவரும் கெட்டவரும் அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து அந்த பாவத்தொடர்பில் வச்சு தான் வருமே ஒழிய ஜென்ரலாக அப்படி சொல்ல முடியாது. ஸோ அவங்க பார்க்குறதுக்கு வேணால் ரகுடாக இருக்கலாம், கொஞ்சம் உருவம் வந்து ஒரு மாதிரியாக இருக்கலாம், பட்டு மனதால் அவங்க எப்படி செயல்படுறாங்கன்றது வந்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த குழந்தை உருளை கொலகாரர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி அது எந்த மாதிரி சொல்லுவாங்கன்னா, ஒரு திரைப்பட நடிகர், அவர் பேர் வேண்டாம், ஒரு திரைப்பட நடிகர், அவர் பார்த்தீங்கன்னா பார்க்குறது அவ்வளோ சாமிங்காக அழகாக இருப்பார். ஆனால் அவரால் வந்து ரோட்டுக்கு வந்த தயாரிப்பாளர், ஏன்னா கரெக்டான டைமுக்கு போக மாட்டார், ஷூட்டிங்கில் வந்து அட்வான்ஸாக வாங்கி போட்டு அட்வான்ஸ் திருப்பி கொடுக்க மாட்டார், போட்டு மன உளைச்சல் எடுத்து பேன போய் அசோசியேஷன் பார்த்துக்கலான்னு. ஸோ இந்த மாதிரி. ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா அவரோட சாமிங்கு, அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஐயோ இவரோ அவ்வளோ குழந்த மாதிரி இருக்காருன்னு. ஆனால் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் அவர் ஒரு குழந்தை உருவில் இருக்க ஒரு கொலகாரன், அவ்வளோ மோசமான ஒரு கேரக்டர். அதனால் ஒரு உருவமைப்பை வச்சு நம்ம வந்து தப்பாக சொல்கிற மாதிரி தான் சனி பகவான் தவறானவர்னு சொல்கிறதும் அந்த மாதிரி தான். ஸோ ஏழரை சனி கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏழரை சனி கூட பயப்படுவாங்க, அப்படிலாம் கிடையாது. ஏழரை சனி வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப நல்லது பண்ணியிருக்கு.
அது வந்து உங்களுடைய லக்னத்தில் வந்து அந்த டைமில் வந்து ரொம்ப நல்ல இடத்துல போச்சுன்னா, ஏன்னா ஏழரை சனியை நீங்கள் சந்திரன் வச்சு தான் சொல்கிறீங்க, ஆனால் லக்னத்துக்கு அது ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னா பெரிய லாபங்களை கொடுத்துரும். உதாரணமாக சொல்லணும்னா பழனி பாரதி எனது நண்பர், அது பாடலாசிரியர், ஏழரை சனி நடக்கும்போது அவர் உள்ளத்தை அளித்த வந்து பெரிய ஹிட்டு, பண மழை பொழிஞ்சுது. ஸோ அதனால் வந்து சனி பகவான் நல்லவராக கெட்டவராங்கிறது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் அவர் எப்படி இருக்கார், எந்த மாதிரி இருக்காருங்கிறத வச்சு தானே ஒழிய ஜென்ரலாக ஒரு பிளானட்டை வந்து நல்லவன் கெட்டவன் பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரிலாம் இது பண்ணால், ஏன்னா எல்லார் ஜாதகத்துலேயுமே சனி பகவான் ஒரு விஷயத்தை மட்டும் சுட்டி காட்டுவார். உங்கள் குலதெய்வத்தை சுட்டி காட்டுற ஒரே பிளானட் யாருன்னா சனி பகவான். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான பிளானட் பாருங்கள் சனி. அதனால் சனி பகவான் இழகாதீங்க. அவர் உங்கள் குலதெய்வம். உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குங்கிறது உங்கள் ஜாதகத்தில் சொல்கிறதும் சனி தான். ஸோ எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து சனி பகவான் சொல்கிறார். அதனால் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்றதும் சனி பகவானை கும்பிட்றதும் ஒன்று தான். ஸோ அதனால் அது பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாமே சிறப்பாக அமைய பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக கண்டிப்பாக கிடைக்கும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.